அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு கோலம் தான் போடணும். நீ சிக்கு கோலம் போடு, நீ வந்து பார்த்தியானா ரங்கோலி போடு, இல்லைன்னா புள்ளி வச்சு கோலம் போடு, புள்ளி வைக்காம ரங்கோலி போடு, எது போட்டாலும் கோலம்ன்றது ஒன்று போடு, வாழ்க்கை நல்லா இருக்கும். நேரம் இல்லையா, இப்போ தான் தட்டு விற்கிறாங்க இல்லைம்மா, அந்த கோல அச்சு தட்டு, அரிசி மாவு போட்டு ஒரு சின்ன அச்சியாவது போட்டுக்கணும். போட்டுட்டா ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குது.
ம், ம்.
வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுக்குற அப்படின்ற புண்ணியம் ஒன்று கிடைக்குது. அந்த புண்ணியம் நம்ம செய்கிற தானமும் தர்மமும் நம்மளை மட்டும் காப்பாத்துறது இல்லைம்மா, நம்ம வம்சத்தையே காப்பாற்றும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
புரியுதுங்களா? என்ன ஒன்று, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போடும்போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உண்டு. எப்படின்னா, நம்ம வந்து கீழேருந்து மேலே நோக்கி புள்ளி வச்சுட்டு போகணும். அதுவும் பிரெயினுக்காக தான்.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த, இப்போ இந்த கம்பி கோலம்லாம் போடுறோம் அப்படின்னா ஒத்த கம்பி போட மாட்டாங்க, ரெண்டு கம்பியாக போடணும் அப்படிம்பாங்க.
ம்.
அதுவும் பிரெயின் டெவலப் ஆகிறதுக்காக தான்.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உட்காந்தி கோலம் போடாத, நின்று குனிஞ்சு கோலம் போடுன்னுவாங்க. அதுவும் உன்னோட ஆரோக்கியத்துக்காக தான்.
ஓகே.
ஸோ இத்தனையும் ஆன்மீகமும் ஆரோக்கியமும் சார்ந்த ஒரு விஷயம்.